அதிமுகவும் திமுகவும் போட்டி போட்டுக் கொண்டு தேர்தல் வாக்குறுதிகளை வெளியிடுவதால் தேர்தல் களம் சூடுபிடிக்க தொடங்கியுள்ளது. ஈரோடு மாவட்டம் பெருந்துறை பரப்புரை கூட்டத்தில் அதிமுகவின் தேர்தல் அறிக்கையை தமிழக முதலமைச்சரும் அதிமுக பொதுச் செயலாளருமான ஜெயலலிதா வெளியிட்டார். இந்த தேர்தல் அறிக்கையில் முல்லை பெரியாறின் அணையின் நீர்மட்டத்தை நூத்தி ஐம்பத்தி ரெண்டு அடியாக உயர்த்த நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும், கூட்டுறவு வங்கிகளுக்கு விவசாயிகள் வழங்க வேண்டிய பயிர்க்கடன் முழுவதும் தள்ளுபடி செய்யப்படும், தமிழகத்தில் பூரண மதுவிலக்கு படிப்படியாக அமல்படுத்தப்படும், மீனவர்களை பழங்குடியினர் பட்டியலில் சேர்க்கவும், வியாபாரிகள் எவ்வித இடையூறுமின்றி வியாபாரம் செய்யவும் நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்தார். மேலும் மீனவர்களுக்கான நிவாரணத் தொகை ஐயாயிரம் ரூபாய் வழங்கப்படும் எனவும், வீட்டிற்கு ஒருவருக்கு அரசு வேலை வழங்கப்படும் எனவும் அவர் தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து அனைவருக்கும் இலவச செல்போன் வழங்கப்படும் உள்ளிட்ட பல்வேறு நலத்திட்டங்கள் செய்யப்படும் எனவும் அவர் தெரிவித்தார்.
கூட்டுறவு வங்கிகளுக்கு சிறு குறு விவசாயிகள் செலுத்த வேண்டிய பயிர்க்கடன், நடுத்தர கால கடன் மற்றும் நீண்ட கால கடன் ஆகிய அனைத்தும் தள்ளுபடி செய்யப்படும். அத்திக்கடவு அவிநாசி திட்டம் செயல்படுத்தப்படும். மீன் தடைக்காலம் மற்றும் மீன் குறைவு காலங்களில் மீனவர்களுக்கு வழங்கப்படும் நிவாரண உதவித் தொகைகள் ஐயாயிரம் ரூபாயாக உயர்த்தப்படும். கருவுற்ற தாய்மார்களுக்கு வழங்கப்படும் நிதி உதவி பன்னிரண்டாயிரம் ரூபாயிலிருந்து பதினெட்டாயிரம் ரூபாயாக உயர்த்தி வழங்கப்படும்.